ஸோ பரப்பு பொருளுக்கும் பரப்பு கவர் பொருளுக்கும் இடையே செயல்படும் விசைகளின் தன்மையை பொறுத்து பரப்பு கவர்தலை இரு வகைகளாக பிரிக்கலாம். இயல்பு பரப்பு கவர்தல், புற வேதி பரப்பு கவர்தல். பரப்பு பொருளுக்கும் பரப்பு ப கவர் பொருளுக்கும் இடையே நடக்கக்கூடிய வேதி இடையே நிகழக்கூடிய இடையே செயல்படும் விசைகளின் தன்மையை பொறுத்து. ஓகேவா? பரப்பு பொருள் அப்படிங்கிறது கீழே இருக்கிற பரப்பு பொருள்னால் கீழே இருக்கிற பொருள், பரப்பு கவர் பொருள்னால் மேலே இருக்கிற பொருள். ஸோ பரப்பு பொருளுக்கும் பரப்பு கவர் பொருளுக்கும் இடையே இருக்கக்கூடிய விசையின் தன்மையை பொறுத்து பரப்பு கவர்தலை இரு வகையாக பிரிக்கலாம். இரு இயற் பரப்பு கவர்தல், வேதி பரப்பு கவர்தல். ஓகேவா? சரி, வேதி பரப்பு கவர்தலில் என்னாகும்னா வாயு மூலக்கூறுகள் எல்லாம் திண்மத்தின் மீது புறப்பரப்பில் வேதி பிணைப்பின் மூலம் இணைக்கப்பட்டிருக்கும். ஓகே, வலுவான பிணைப்பு உருவாகும். அப்போ வேதி பிணைப்பு கரு கவர்தலில் அந்த பரப்பு கவர்ச்சியின் போது ஏறத்தாழ எவ்வளவு மோல் ஆற்றல் வெப்பமாக உமிழப்படும் அப்படின்னா நானூறு கிலோ ஜூல் பர் மோல். ஓகேவா? எஸ், நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு பாருங்கள். டங்ஸ்டனுடைய புறப்பரப்பின் மீது ஆக்சிஜன் வாயு மூலக்கூறுகள் பரப்பு கவர்தல் எடுத்துக்காட்டு. அதே மாதிரி நிக்கல் புறப்பரப்பின் மீது ஹைட்ரஜன் வாயு பரப்பு கவர்தல், நிக்கல் புறப்பரப்பின் மீது எத்தில் ஆல்கஹால் ஆவி பரப்பு கவர்தல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேதி பரப்பு கவர்தலுக்கு எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் இயல்பு பரப்பு கவர்தல் அப்படின்னா பரப்பு பொருளுக்கும் பரப்பு கவர் பொருளுக்கும் இடையே வான்டர்வால்ஸ் விசை அல்லது இருமுனை இருமுனை இடையீடுகள், சிதைவு வினைகள் போன்ற இயற்பியல் விசையின் காரணமாக பரப்பு கவர்தல் நடைபெறும். பரப்பு பொருளுக்கும் பரப்பு கவர் பொருளுக்கும் இடையே இயல்பு விசைகள், அதான் இயற்பியல் விசைகள், வான்டர்வால்ஸ் விசைகள் இருக்கலாம், இருமுனை இருமுனை இடையீடுகள் இருக்கலாம், சிதைவு விசைகள் எல்லாம் இருக்கலாம். இப்படி இயற்விசையின் காரணமாக பரப்பு கவர்தல் நடைபெற்றால் அது அந்த பரப்பு கவர்ச்சியை நம்ம இயற்பியல் பரப்பு கவர்ச்சின்னு சொல்லலாம். இயற்பியல் பரப்பு கவர்ச்சி எப்போ நடக்கும்னா குறைவான வெப்பநிலையில தான் நடைபெறும். எடுத்துக்காட்டு பாருங்க, மைக்காவின் மீது நைட்ரஜன் வாயு பரப்பு கவர்தல் இயல்பு பரப்பு கர கவர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு. அதே கரையை கரியின் மீது வாயு மூலக்கூறுகள் பரப்பு கவர்தலும் இயற்பியல் பரப்பு கவர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? குறிப்பு வரைக. இயற்பியல் பரப்பு கவர் இயற்பியல் பரப்பு கவர்ச்சி, வேதியியல் பரப்பு கவர்ச்சி அப்படின்னு கேட்டாங்கன்னா பரப்பு கவர்ச்சியின் வகைகள் ஹெட்டிங்லேருந்து கீழே கரியின் மீது வாயுக்கள் பரப்பு கவர்தல் வரைக்கும் ஒரு டூ மார்க் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஃபைவ் மார்க் கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின். வேதி பரப்பு கவர்தலுக்கும் இயல்பு பரப்பு கவர்தலுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? கவனிங்க. வேதி பரப்பு கவர்தலை நாம் கிளர் உறுத்தப்பட்ட பரப்பு கவர்தல்னு சொல்லலாம். இயற்பி இயற்பியல் பரப்பு கவர்தலை நாம் என்னன்னு சொல்லலாம்னா வான்டர்வால்ஸ் பரப்பு கவர்தல்னு சொல்லலாம். சரி, வேதி பரப்பு கவர்தல் அல்லது கிளர் உறுத்தப்பட்ட பரப்பு கவர்தல் அப்படின்னா என்ன? வேதி பரப்பு கவர்தல் அல்லது கிளர் உறுத்தப்பட்ட பரப்பு கவர்தல் அப்படின்னா என்னன்னா, வேதி பரப்பு கவர்தலில் பரப்பு கவர்தல் எப்படி நடக்கும் அப்படின்னா மெதுவாக நடக்கும். எப்படி நடக்கும்? வேதி பரப்பு கவர்தலில் பரப்பு கவர்தல் மெதுவாக நடக்கும். அதுவே இயல்பு பரப்பு கவர்தலில் வேகமாக நடக்கும், கனப்பொழுதில் நடக்கும்.
ஒரு செகண்டில் வேகமாக நடந்துடும். ஓகேவா? சரி, வேதி பரப்பு கவர்தல் மற்றும் கிளர் உறுத்தப்பட்ட பரப்பு கவர்தலில் பார்த்தீங்கன்னா இது ஒரு தேர்ந்த செயல்முறை. சரி, இது எதையெல்லாம் தன்மையை பொறுத்து அமையும் அப்படின்னா பரப்பு பொருள், பரப்பு கவர் பொருள், பரப்பு பொருள்னா கீழே இருக்கிறது, பரப்பு கவர் பொருள்னா மேலே இருக்கிறது இல்லையா? ஸோ ரெண்டுடைய தன்மையும் பொறுத்து தான் வேதி பரப்பு கவர்தல் அமையும். ஆனால் இயல்பு பரப்பு கவர்தல் தேர்ந்த செயல்முறை அல்ல. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா வேதி பரப்பு கவர்தலில் அழுத்தம் அதிகரிக்கும் போது வேதி கவர் வேதி பரப்பு கவர்தலுடைய வேகமும் வேகம் அதிகமாக நடக்கும். ஸோ அழுத்தம் குறைய அழுத்தம் அதிகரிக்கும் போது வேதி பரப்பு கவர்தல் வேகமாக நடைபெறும். ஸோ இது பரப்பு கவர்தலின் அளவை மாற்றாது. ஓகேவா? ஸோ அழுத்தத்தை அதிகரிக்க அதிகரிக்க பரப்பு கவர்தல் வேகமாக நடக்கும் ஸ்டூடெண்ட்ஸ். ஆனால் பரப்பு கவர்தலுடைய அளவில் மாற்றம் வராதுன்னு சொல்கிறாங்க. வேகம் மட்டும்தான் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது பரப்பு கவர்தலுடைய வேகம் மட்டுமே அதிகரிக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயல்பு பரப்பு கவர்தல். இயல்பு ப பரப்பு கவர்தலில் அழுத்தம் அதிகரிக்கும் போது பரப்பு கவர்தலினுடைய அளவும் அதிகரிக்கும். இங்கே பாருங்க, வேகத்தை சொல்லாமல் இங்கே என்ன சொல்லியிருக்கிறோம்? அழுத்தமும் அழுத்தம் அதி அழுத்தம் அதிகரிக்கும் போது இயல்பு பரப்பு கவர்ச்சியில் அழுத்தம் அதிகரிக்கும் போது க பரப்பு கவர்தலின் அளவு அதிகரிக்கும். ஓகேவா? ஸோ அளவு அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அதிகமான வாயு மூலக்கூறுகள் திண்மத்தினுடைய புறப்பரப்பில் வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ? அழுத்தம் அதிகரிக்கும் போது இயல்பு பரப்பு கவர்ச்சியில். பட் வேதி கவர்ச்சி வேதி பரப்பு கவர்ச்சியில் இது மாதிரி கிடையாது. அழுத்தத்தை அதிகரிக்கும் போது வேதி பரப்பு கவர்ச்சியினுடைய வேகம் வேகம் மட்டும்தான் அதிகரிக்கும், அளவில் மாற்றம் வராது. சரி, வேதி பரப்பு கவர்ச்சியில் பார்த்தீங்கன்னா வெப்பநிலையை அதிகரிக்கும் போது வேதி பரப்பு வெப்பநிலையை அதிகரிக்கும் போது வேதி புறப்பரப்பு கவர்தல் என்னாகும்னா ஃபஸ்ட்டு அதிகமாக நடக்கும், அப்படியே குறைஞ்சு போயிடும். கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகிடும்? குறைஞ்சிரும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இப்போ வேதி பரப்பு கவர்தலில் வெப்பநிலை குறைவாக இருந்தால் தான் பரவாயில்ல. சப்போஸ் நீங்கள் அதிக வெப்பநிலையை கொடுத்தீங்க அப்படின்னா வேதி பரப்பு கவர்தல் வெப்பநிலை கொடுக்கும்போது நடக்கும் வேகமாக, ஆனால் கொஞ்ச நேரத்துல என்ன ஆகிடும்? குறைஞ்சு போயிடும் ஸ்டூடெண்ட்ஸ். புரியுதா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு பரப்பு கவர்ச்சியில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது கர பரப்பு கவர்தல் இயல்பு பரப்பு கவர்ச்சியினுடைய வேகம் வேகம் அதிகரிக்கும், வேகம் வந்து என்னாகாது? அதிகரிக்காது. ஸோ வெப்பநிலை அதிகரிக்கும் போது பரப்பு கவர்ச்சியினுடைய வேகம் குறையும். ஸோ இய இயல்பியல் இயற்பியல் பரப்பு கவர்ச்சியில் வெப்பநிலை அதிகரித்தால் பரப்பு கவர்ச்சியினுடைய வேகம் பரப்பு கவர்ச்சி குறையும். ஆனால் வேதிப்பரப்பு கவர்ச்சியில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது பர பரப்பு கவர்ச்சி வேகமாக நடக்கும், இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க.
வேதி பரப்பு கவர்தலில் பார்த்தீங்கன்னா பரப்பு பொருளுக்கும் பரப்பு கவர் பொருளுக்கும் இடையே என்ன நடக்கும்னா எலக்ட்ரான் இடமாற்றம் நடக்கும். வேதி பரப்பு கவர்தலில் பரப்பு பொருளுக்கும் பரப்பு கவர் பொருளு பரப்பு பொருள் பரப்பு கவர் பொருளுக்கு இடையே எலக்ட்ரான் இடமாற்றம் நடக்கும். அப்போ ரெண்டுக்கும் இடையே எலக்ட்ரான் பரப்பு பொருளிலிருந்து பரப்பு கவர் பொருளுக்கு போகலாம், அல்லது பரப்பு கவர் பொருளிலிருந்து பரப்பு பொருளுக்கு எலக்ட்ரான்கள் இடமாற்றம் நிகழலாம். ஆனால் இயல்பு பரப்பு கவர்ச்சியில் எலக்ட்ரான் இடமாற்றம் கிடையாது. பரப்பு கவர்தல் வெப்பம் அதிகமாக இருக்கும்போது ப பரப்பு கவர்தல் வெப்பம் வேதி பரப்பு கவர்தலுடைய வெப்பம் அதிகம் ஸ்டூடெண்ட்ஸ். வெப்பம் அதிகமாக இருக்கும்போது நடக்கிறதுனால வெப்பம் அதிகம். எவ்வளோ தூரம் எவ்வளவு அளவு அதிகமாக இருக்கணும்னா நாற்பது முதல் நானூறு கிலோஜூல் மோர் வ மோல் வரை அதிகமாக இருக்கலாம். நாற்பது முதல் நானூறு கிலோஜூல் பர் மோல் வரை அதிகமாக இருக்கலாம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? பட் இங்கே பார்த்தீங்கன்னா இயல்பு பரப்பு கவர்ச்சியில் பரப்பு கவர்தலுடைய வெப்பம் குறைவு. வெப்பம் ஏன்னா வெப்பப்படுத்தும் போது இயல்பு பரப்பு கவர்ச்சியில் நடைபெறாது. ஸோ அப்போ பரப்பு கவர்தல் வெப்பத்தினுடைய அளவு எவ்வளோனா நாற்பது கிலோஜூல் மோல் என்ற அளவில் தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. சரி, வேதி பரப்பு கவர்தல் மீது பார்த்தீங்கன்னா பரப்பின் மீது பரப்பு கவர் பொருளின் ஒற்றை அடுக்கை உருவாக்கும். வேதி பரப்பு கவர் பொருள் வேதி பரப்பு கவர்ச்சியில் பரப்பு பொருளின் மீது பரப்பு கவர் பொருள் எத்தனை அடுக்கை உருவாக்கும்னா ஒற்றை அடுக்கை மட்டுமே வேதி பரப்பு கவர்தலில் நடைபெறும். பட் இயல்பு பரப்பு கவர்தலில் பார்த்தீங்கன்னா பல அடுக்குகளை உருவாக்கும். ஸோ புறப்பரப்பின் மீது பரப்பு புறப்பர பரு என்ன சொல்கிறோன்னா பரப்பு பொருள் வந்து பர பரப்பு பொருளானது பரப்பு கவர் பொருள் பரப்பு கவர் பொருள் ரெண்டு இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ பரப்பு பரப்பு பொருள் பரப்பு கவர் பொருளுக்கு இடையே எத்தனை அடுக்கு உருவாகும் அப்படின்னா பரப்பு பொருளின் மீது பரப்பு கவர் பொருளானது பல அடுக்குகளை உருவாக்கும். எப்போ இயல்பு பரப்பு கவர்ச்சியில் பல அடுக்குகள் உருவாக்கும், வேதி பரப்பு கவர்ச்சியில் ஒற்றை அடுக்கு தான் உருவாக்கும் உருவாகும். ஸோ அடுத்து கிளர்வு மையங்கள் என்று அழைக்கப்படுது இல்லையா, அந்த கிளர்வு மையங்கள் கிளர்வு மையங்கள்னு அழைக்கப்படக்கூடிய சில குறிப்பிட்ட அமைவிடங்களில் மட்டும்தான் பரப்பு கவர்தல் வேதி பரப்பு கவர்ச்சியில் நடைபெறும். இது எதை பொறுத்து அமையும்னா புறப்பர புறப்பரப்பின் புறப்பரப்பளவை பொறுத்து அமையும். ஸோ ஒரு புறப்பரப்பு இருக்குன்னா அதனுடைய அளவை பொறுத்து தான், புறப்பரப்பினுடைய அளவை பொறுத்து தான் வேதிப்பரப்பு கவர்ச்சியில் ஒரு பரப்பு பொருளின் மீது கிளர்வு மையங்களினுடைய கிளர்வு மையங்கள் அமையும். அந்த கிளர்வு மையங்கள் ஒரு குறிப்பிட்ட அமைவிடங்களில் மட்டும்தான் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் பரப்பு கவர்தல் நிகழும். இந்த பாயிண்ட் புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா வேதி பரப்பு கவர்தல் அப்படின்னா இப்போ ஒரு வேதி பரப்பு கவர்தல் நடைபெறுதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே இது வந்து பரப்பு பொருள், ஓகேவா? இது பரப்பு கவர் பொருள். ஸோ பரப்பு கவர் பொருள் இந்த மேலே ஒட்டுது. எங்கெல்லாம் அதிகமாக பரப்பு கவர்தல் நடைபெறும்னா எங்கெல்லாம் கிளர்வு மையங்கள் அதிகமாக இருக்குதோ அந்த அமைவிடங்களில் மட்டும்தான் பரப்பு கவர் கிளர்வு மையங்கள் அதிகமாக இருக்கும். அந்த கிளர்வு மையத்தில் மட்டும்தான் வேதி பரப்பு கவர்ச்சியில் பரப்பு கவர்தல் நிகழ்வு அதிகமாக நடக்கும். இது எதை பொறுத்து அமையுதுன்னா பருப்பொருள் பரப்பு பொருளினுடைய க புறப்பரப்பை சார்ந்து அமையும். ஆனால் இயல்பு பரப்பு கவர்ச்சியில் அப்படி கிடையாது. கிளர்வு மையங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களிலும் பரப்பு கவர்தல் நடைபெறும். ஓகேவா? சரி, வேதி பரப்பு கவர்ச்சியில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தகுந்த கிளர்வுகொள் ஆற்றல் கொண்ட கிளர்வு அணைவு உருவாதல் நிகழும். ஓகேவா? வேதி பரப்பு கவர்ச்சியில் கவர்தலின் போது என்னாகும்னா கிளர்வுகொள் ஆற்றல் கொண்ட கிளர்வு அணைவு உருவாகும். கிளர்வு அணைவு என்னாகும்? உருவாகும் நிக உருவாதல் நிகழும்னு சொல்கிறாங்க. வேதி பரப்பு கவர்தலின் போது குறிப்பிட்ட தகுந்த கிளர்வுகொள் ஆற்றல் கொண்ட கிளர்வு அணைவு கிளர்வு அணைவு உருவாதல் நிகழும். ஓகே, பட் இங்கே பார்த்தீங்கன்னா கிளர்வுகொள் ஆற்றல் முக்கியமற்றது. எதில்? இயல்பு ப இயல்பு பரப்பு கவர்ச்சியில் கிளர்வுகொள் ஆற்றல் முக்கியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் வேதி பரப்பு கவர்ச்சியில் குறிப்பிடத்தகுந்த கிளர்வுகொள் ஆற்றல் கொண்ட கிளர்வு அணைவு உருவாகும்னு சொல்கிறாங்க. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?